பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம் நீ தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்துக்காக உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதி பத்தாம் வசனம். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலைநிற்கும். எனக்கு சித்தமானவைகளெல்லாம் எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் செய்வேன். இது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு முந்தின வசனத்தில் நானே தேவன், எனக்கு சமம் யாருமே இல்லை, வேறு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொன்னவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி செய்கிறாராம், அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும். ஆ அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்த முடிவை வந்து தொடக்கத்திலேயே அவர் என்ன செஞ்சிருந்தாரு, அதை வந்து அவர் தீர்மானம் பண்ணியிருந்தார். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும். இன்னும் நம்ம கண்ணுக்கே தெரிஞ்சிருக்காது, நமக்கு தெரியாது, அதை பூர்வ காலத்திலேயே என்ன செய்றாரு, திட்டம் பண்ணியிருந்தார். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டு இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டு அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும். அவருடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும். யாருடைய வாழ்க்கையிலும் யாருடைய திட்டமும் செயல்படாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் என்ன செய்ய நடக்கும். அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதுதான் நடக்கும். நான் அப்படி செய்வேன், இப்படி செஞ்சிருவேன், என்கிட்ட எல்லா பலமும் இருக்குது, என்னிடத்துல எல்லா பணமும் இருக்குது, என்னிடத்துல எல்லா திறமையும் இருக்குது, நான் அப்படி பண்ணிடுவேன்னு யாரும் எதுவுமே என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சொல்றாரு, எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன் அப்படின்ட்டு. அவருக்கு என்ன சித்தமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய நடக்கும். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டு முடிவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவர் ஆதியிலே திட்டம் பண்ணியிருந்தார். நம் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நம்மை பேர் சொல்லி அழைத்து அறிந்த தேவன் அவர். தாயின் கருவில் உருவாக்கும் முன்னமே நம்மை என்ன செய்தார், தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே நம்மை தெரிந்து கொண்டாராம். பாருங்க, உலகம் தோன்றி எவ்வளோ காலம் ஆகுதுன்னு பாருங்க, அதுக்கு முன்னாலே நம்மை தெரிந்து கொண்டிருக்காரு. அப்படிப்பட்ட தேவன் அவர். அவருடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும் அப்படிங்கிறாரு. இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கு, இன்னும் நம்ம கண்ணுக்கே தெரியாது, ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னா அது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து அதை ஆதியே ஆதியிலே திட்டம் பண்ணிட்டார். அவர் சொல்கிறாரு, நான் வந்து எல்லாத்தையும் என்ன செய்துட்டேன், முன்னக்கூட்டியே திட்டம் பண்ணிட்டேன், ஆலோசனை பண்ணி அதை வச்சுட்டேன், எனக்கு சித்தமானவைகளை நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம யோசிச்சு பார்ப்போமா, நமக்கு ஆண்டவர் இப்படி தான் செஞ்சுருக்கிறாரு. நமக்கு தெரியாத காரியங்களை, புரியாத காரியங்களெல்லாம் ஆண்டவர் செய்வார், நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு. இதெல்லாம் அவருடைய திட்டம். ஆதியிலேயே அவர் திட்டம் பண்ணதை அந்தத்தில் உள்ளவைகளை கூட அவர் திட்டம், முடிவில் என்ன நடக்கும் அப்படின்னு கூட அவருக்கு தெரியும். செம்மையானவர்களின் முடிவு சமாதானம் அப்படின்னு சொல்லி சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது. அப்போ ஆண்டவர் வந்து சமாதானமான முடிவை நமக்கு ஆதியிலே திட்டம் பண்ணி வச்சிருவார். நம்முடைய முடிவு காலம் எப்படி இருக்கும்னு அவர் திட்டம் பண்ணி வச்சிருவார். நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம என்ன செய்ய வேண்டியதுன்னா ஒப்படைக்க வேண்டியதுதான் அவருடைய, நம்முடைய நம்ம ஒப்படைக்க வேண்டியது அவருக்கு பிரியம். நாம் அதை தான் என்ன செய்ய செய்யணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி என்னுடைய காரியம் இப்படி நடக்கணும் அப்படிலாம் திட்டம் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் செ சொல்கிறது எதுவும் இல்லை, என்னுடைய ஆலோசனை தான் நிலைநிற்கும், எனக்கு சித்தமானவைகள் தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் என்ன செய்கிறார், நமக்கு திட்டம் பண்ணி வச்சுட்டார். ஆ ஆதி முதற்கொண்டே அந்தத்தில் உள்ளவைகளை திட்டம் பண்ணி வச்சவர் அவர். அதனால் அவருடைய திட்டத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மை என்ன செய்வார், நாம் அவர் திட்டத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய திட்டத்தை நம் மூலமாக என்ன செய்வார், நிறைவேற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் அப்படி தான் என்ன செய்வார், நடத்தினார். ஆரம்ப நாளில் என்னுடைய பதினேழு வயசில் நான் வந்து படிக்கணும், ரொம்ப நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசையோடு இருந்தேன். ஏன்னா நல்லா படிப்பேன், ஸ்கூலில் ஃபஸ்ட் வாங்குவேன். அந்த ஆசையோடு இருக்கும்போது எனக்கு திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் வந்து அதை எதிர்த்து பேசலை, என்னவோ சொல்லலை. ஆண்டவரே உங்கள் சித்தம் அப்படின்னா ஒப்படைச்சிட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளை வயசு, ஒரு விவரம் தெரியாது. ஆனாலும் கூட ஆண்டவருடைய திட்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். அப்படி ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன செய்தார்னா, அவருடைய திட்டத்தை என் மூலம் எனக்கு என்ன சார் வெளிப்படுத்தி செயல்படுத்தினார். எனக்கு ஒரு நல்ல, என்னுடைய கணவர் ஒரு நல்ல ஊழியக்காரராக மாற்றினார். நான் வந்து ஓல்டு எஸ்எல்சி முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணேன். ஆனால் அதுக்கு பிறகு என்ன எம்எட் வரைக்கும் படிக்க வச்சாங்க. அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு தகுந்தாலும் எல்லா காரியம் நடந்துச்சு. பிள்ளைங்களை கொடுத்தாரு. இது எல்லாமே பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதித்தார். இது எல்லாமே அவருடைய திட்டம். முதல்ல வந்து நான் அதை மீறி இருந்தேன் அப்படின்னம்னா அது என்னுடைய லைஃப் வேறு மாதிரி அமைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம ஆண்டவருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய திட்டத்துக்கு நம்ம என்ன செய்ய செயல்படுத்த வைப்பார். அதுதான் அவர் சொல்கிற காரியம். அதான் சொல்ல, எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன், என்னுடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும் அப்படிங்கிறார். அதனால் நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றுவார். ஆமேன். திரிமுதல் கிருபாசனனே சரணம், ஜெகதல ரட்சக தேவா சரணம், தினம் அனுதினம் சரணம், கடாட்சி தினம் அனுதினம் சரணம் சருவேசா. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய திட்டத்துக்கு ஏற்றாப்போல மாற்றி ஆசீர்வதித்து.